அடிப்படையில ஒரு விஷயம் வந்து, வெள்ளைக்காரன் கொடுத்த செக்குலரிசம் எங்களுக்கு வேணாம்னா கவர்னர் பதவிங்கிற ஒரு பதவியே வெள்ளைக்காரன் உருவாக்குனதுதான். ரவி அதையும் வேணான்னு சொல்லணும்.
ம்
ஏன்னா இங்க வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி இந்தியாவில எங்க கவர்னர் பதவி இருந்துச்சு? அந்த பதவியில உட்காந்துக்கிட்டு தான் வெள்ளைக்காரன் கொடுத்த செக்குலரிசம் எனக்கு வேணான்னு சொல்றாரு, அல்லது இவரை சேர்ந்தவங்க வெள்ளைக்காரன் கொடுத்த இங்கிலீஷ் எங்களுக்கு வேணான்னு சொல்றாங்க. ஏன்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்ல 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 நம்ம அதை ஏத்துக்கணும்.
இந்த மாதிரி அறம் இல்லாத ஒரு குறைந்தபட்சமான அறிவு இல்லாதவங்களை எல்லாம் வச்சு எதுக்கு விவாதம் நடத்துறீங்க நீங்க?
வெளியில இருக்க வெளியில இருக்கப்போ இடையூறு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம ஏத்துக்கணும்.
எதுக்கு விவாதம் நடத்துறீங்க முதல்ல?
திரு மலேசியா முத்து, இல்ல இல்ல விஷயத்துக்கு வாங்க. நடைமுறையில செக்குலரிசம் இல்ல அப்படின்றப்போ அவர் சொல்ற மாதிரி முத்தலாக் பற்றிய பேச்சோ பொது சிவில் சட்டம் பற்றிய பேச்சோ தேவைன்றார் சார்.
நடைமுறையில செக்குலரிசம் இல்லாமல் போனது. இதை கேளுங்க. அதாவது சார், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்தியாவில் எல்லா மதங்களையும் சமமாக நடத்த வேண்டும். இப்ப உதாரணமா ஒரு இட ஒதுக்கீட்டுல வந்து பாத்தீங்கன்னா, ஏன் நம்ம வந்து சாதியால ஒடுக்கப்பட்டவங்களுக்கு நம்ம சில சலுகைகளை கொடுக்கிறோம்? அவங்க ரொம்ப டிப்ரைவ்டா இருக்காங்க, ரொம்ப பின்தங்கி இருக்காங்க, அவங்க ரொம்ப இன்செக்யூரா இருக்காங்கிறதுக்காக ரொம்ப ஒரு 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 மக்களுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு சில சலுகைகளை கொடுக்கிறோம்.
எஸ்சி எஸ்டியா ஓபிசியா?
அதே மாதிரிதான் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு அப்புறம் இங்க பெரும்பான்மையாக இந்து மக்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டில் சிறுபான்மை மக்கள் அவர்கள் வந்து இன்செக்யூரா ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவும் அவங்க வளர்ச்சிக்காகவும் சில சலுகைகளை கொடுக்குறாங்க. நீங்க நல்லா நீங்க எடுத்து பாருங்க, இது வரைக்கும் சிறுபான்மையினர் நலன்கள் தொடர்பாக அமைக்கப்பட்ட எல்லா கமிஷன்களும் என்ன சொல்லுதுன்னு, அவர்கள் பட்டியலின மக்களை விட மிக மோசமான நிலையில் இருக்கிறார்கள் தான் சொல்றாங்க.
சரி கேப்போம்
அப்போ இதுல என்ன இல்ல என்ன அடிப்படை பிரச்சனைன்னு
எழுபது ஆண்டு இவங்க ஆட்சி செய்து
கேப்போம்
சொன்னா, நீங்க சமமா நடத்தல நடத்தலைன்னா நீங்க நடத்தல சார். நீங்க தொடர்ந்து வந்து இஸ்லாமியர்களை பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்கிறீங்க, வெளிநாட்டுக்கு போங்கன்றீங்க, அவர்களை அந்நியரா பாக்குறீங்க. கிறிஸ்தவர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாட்டுக்காரன்றீங்க. எப்ப சார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதத்தின் அடிப்படையில், ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில், ஒரு கடவுளின் அடிப்படையில் இந்தியா இருந்திருக்கு?
சரி கேப்போம் சரி கேப்போம் கேப்போம்
இது ஒரு புளூரலிஸ்டிக் கண்ட்ரி சார் இது. அப்படி பாக்குறப்போ இவங்க என்னமோ ஒரு பெரிய இந்து தர்மத்தை கட்டி வச்சிருந்த மாதிரியும் ஒரே மதம் ஒரே கடவுள்னு வாழ்ந்த மாதிரி யாருக்கிட்ட கதை விடுறீங்க? இது
கேப்போம் கேப்போம்
ஒரே மதம் ஒரே
எல்லாமே இவர்கள்
இல்ல கேட்டுருவோம் கேட்டுருவோம்
கடவுளா?
உருவாக்குற பச்சை பொய்கள்.
இல்ல,
இதை ஒரு குழந்தை கூட
கேட்டுருவோம் கேட்டுருவோம்
எனக்கு என்கிட்ட
நம்பாது.
கேட்டுருவோம். திரு ஸ்ரீராம் இல்ல இல்ல வர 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 வர.
ஒரு வரி ஒரு வரி மட்டும்.